Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா ரெண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதை பற்றி தான் இந்த வீடியோட நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு ஓவுலேஷன் நாட்களில் சேர்ந்துருந்தால் மட்டும்தான் குழந்தை உண்டாகும் அப்படிங்கிறது பேபிக்கு ட்ரை பண்ணுற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஓவுலேஷன் டைமில் நம்ம சேர்ந்திருந்த கூட அதுக்கப்புறம் நம்ம பண்ணுற சில தவறு மூலமாக நமக்கு குழந்தை தங்காமல் போக நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம எந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணால் நமக்கு ஈஸியாக குழந்தை தங்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓவுலேஷன் டேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா மீதி வரக்கூடிய நாளில் நம்ம வந்து இன்டர்கோர்ஸ் பண்ணாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். இப்போது இப்போ நம்ம கர்ப்பமாக இருந்தோம்னு டாக்டர்கிட்ட போகிறோம். அவங்க வந்து சொல்லுவாங்க மூணு மாதம் ஹஸ்பண்ட் கூட ஒன்றா இருக்கக்கூடாது. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, அந்த மாதிரி நம்ம ஒன்றா இருக்கிறதுனால சில பேருக்கு வந்து கர்ப்பம் வந்து கலையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் ஓவலேஷன் டேஸில் நீங்கள் கரெக்டாக நீங்கள் இருந்தால் கூட கரு உண் அதனால் நமக்கு வந்து கரு வந்து உண்டாகி இருந்துச்சுன்னா அடுத்து வரக்கூடிய இரண்டு வாரங்களை நீங்கள் சேர்ந்திருந்தால் அது வந்து பீரியடாக வந்து கன்வெர்ட் ஆகுறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. எல்லாருமே அவாய்ட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால், நீங்கள் இப்போ தான் புதுசாக மேரேஜ் ஆகி ஒரு மூணு மாதம்தான் ஆகுது, ரீசெண்டாக தான் நாங்கள் வந்து பேபிக்கு ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா இந்த விஷயத்தை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண வேண்டாம். வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு குழந்தை தங்க மாட்டேங்குது, ஓவலேஷன் டேஸில் நீங்கள் கரெக்டாக கால்குலேட் பண்ணி சேர்ந்துருந்தா கூட எங்களுக்கு வந்து பேபி வந்து தங்க மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு இன்டர்கோர்ஸ் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரொம்ப ஹெவியாக இல்லாமல், ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணியும் இல்லாமல் ரொம்ப மைல்டாக இருக்கலாம். ஏன்னு உங்களுக்கே தெரியும், நம்ம ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி நம்ம வந்து இன்டர்கோர்ஸாக இருந்தீங்கன்னா மேபி அது வந்து யூட்ரஸை டிஸ்டர்ப் பண்ணி பேபி வந்து கலையிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. முடிஞ்ச வரை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. நாம் ஓவலேஷன் டேஸ் அப்படின்னு ஒரு அஞ்சு நாளை நம்ம கால்குலேட் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா? இப்போ ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கிறவங்களுக்கு பதினாலாம் தேதி, அதாவது நமக்கு பீரியட்ஸ் வந்து பதினாலாம் தேதி ஓவலேஷன் டேயாக இருக்கும். ஸோ ரெண்டு நாள் முன்னாடி இல்லை ரெண்டு நாள் பின்னாடி நடக்க சான்ஸ் இருக்குது. அதாவது பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு நாளில் உங்களுக்கு ஓவலேஷன் நடக்கும். ரெகுலர் பீரியடாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு இன்டர்கோர்ஸ் இருந்துக்கலாம். இது உங்கள் ஓவலேஷன் நாளை பொறுத்து நீங்கள் இருக்கும். நீங்கள் ஒரு நாள் விட்டு நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருந்தீங்கன்னா உங்கள் ஹஸ்பண்டோட ஸ்பெர்ம் குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
நீங்கள் இந்த ஓவுலேஷன் டேஸில் கரெக்டாக பார்த்து ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து இருந்தீங்கன்னா பேபி ஃபார்ம் ஆகுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இன்டர்கோர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் உடனே பெட்டை விட்டு எந்திரிக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். உடனே எந்திரிக்காமல் பெட்டில் ரிலாக்ஸாக ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இருந்ததுக்கப்புறமா நீங்கள் ரெஸ்ட் ரூம் போகலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்டர்கோர்ஸ் பண்ணும்போது தலையணையை உங்கள் இடுப்புக்கு கீழே வச்சு கொஞ்சம் ஏந்தின மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லது. அப்போ தான் ஸ்பெர்ம் நல்லா உள்ள பெனட்ரேட் ஆகி கர்ப்பம் அடைய ஈஸியாக இருக்கும். இப்போ ஓவுலேஷன் டைமில் கரெக்டாக இன்டர்கோர்ஸ் இருக்கீங்க. ஸோ அதுக்கப்புறம் வரக்கூடிய டேஸில் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் ரொம்ப ஹெவி ஒர்க்கெல்லாம் பண்ணக்கூடாது. இது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஹெவி ஒர்க் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடுப்பில் குடத்தை வச்சு தூக்குறது, வீட்டில் துணி போட்டு நல்லா துடைக்கிறது, உங்களை ப்ரெஷர் ப படுத்துகிற எந்த வேலையாக இருந்தாலும் நீங்கள் செய்யவே கூடாது. ஆனால் நீங்கள் நார்மலாக வீட்டு வேலையெல்லாம் தாராளமாக செய்யலாம். இந்த பாத்திரம் கழுவுறது, வீடு கூட்டுறது, ஏன் இந்த சின்ன சின்ன ட்ராவல் கூட பண்ணலாம். நீங்கள் மாடிப்படி யூஸ்வலாக ஏ லைட்டாக ஏறி இறங்குறது கூட பெருசாலாம் அஃபெக்ட் பண்ணாது. நீங்கள் நடக்கலாம். நார்மலாக நீங்கள் வந்துட்டு உங்களை வந்து ஹெவி ப்ரெஷர் படுத்தாமல் நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். உங்களுக்கே தோணும்ல இது ரொம்ப ஹெவி ஒர்க்குன்னு, அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி ஒரு வேலையை பண்ணும்போது அது வந்து ஓவர்லேட் ஆகும். அப்போ தான் அந்த கரு வந்து கர்ப்பம் அடைஞ்சிருக்கும். இன்னும் இம்ப்ளான்ட் கூட ஆயிருக்காது, கர்ப்பப்பை சுவரில் ஒட்டியிருக்க கூட செஞ்சுருக்காது. ஸோ அப்போ தான் அது மிதந்துட்டுருக்கும். நம்ம ஃபோர்ஸ் பண்ணி அந்த வந்து ஒரு வேலையை நம்ம செய்யும்போது அந்த கரு வந்து கலைஞ்சி நமக்கு பீரியட்ஸாக வரக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வர பீரியட்ஸ் நமக்கு நார்மல், நம்ம எப்போ யூஸ்வலாக வந்துட்டு நமக்கு வர பீரியட்ஸ் மாதிரி தான் இருக்கும். பெரிய அளவுக்கு டிஃப்ரெண்டெல்லாம் இருக்காது, நமக்கு பெயின் இருக்காது. ஸோ இது உங்களுக்கே தெரியாமல் பின்னாடி ப்ராப்ளம் வர சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி தான் நம்ம என்ன ஃபுட்டு சாப்பிட்றோன்னு முக்கியம். அதுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். உங்களுக்கு சிம்பிளாக சொல்ல போனால் வீட்டில் அதிகமாக ஸ்வீட் இருக்குது. நமக்கு வீட்டில் பொதுவாகவே நமக்கு ஸ்வீட் இருந்தால் நமக்கு சாப்பிட தானே தோணும். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஸ்வீட் சாப்பிடவே கூடாது. திடீர்னு ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்லாம் சாப்பிட தோணும், சாப்பிடக்கூடாது. ஹெல்த்தியாக வீட்டில் நமக்கு சமைக்கிற ஃபுட்டை நீங்கள் வந்து சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். நட்ஸ் அதிகமாக எடுத்துக்கோங்க. இல்லை என்னால் பாதாம் முந்திரியெல்லாம் வாங்கி சாப்பிட முடியாதவங்க நிலக்கடலையை வாங்கி சாப்பிடுங்க. இதை விட இது ரொம்பவே ஹெல்த்தி. புரதத்தை அதிகமாக எடுத்துக்கோங்க. அதாவது பருப்பு கடைஞ்சி அந்த மாதிரி சாப்பிட்றத வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாள் அதிகமாக எடுத்துக்கோங்க. என்னெல்லாம் ஃபுட்டு சாப்பிட்ணும் நீங்கள் தெரிஞ்சிக்க ஆசைப்பட்டால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு ஒரு தனி வீடியோவாக போடுறேன். அப்புறம் நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகவே கூடாது. ஏன்னா இந்த மாதிரி டைமில் நம்ம அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகிறனால நம்ம உடம்புல ஹார்மோன்ஸ் லெவலில் அதிகப்படுத்தி நமக்கு அது பீரியட்ஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பொதுவாகவே நம்ம வீட்டில் வேலை செய்கிற இடத்துல வெளி இடத்துலலாம் நமக்கு வந்துட்டு நிறையமான டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ் எல்லாம் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த நம்ம குழந்தைக்கு நம்ம ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு உள்ள விஷயத்த நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு அதெல்லாம் வந்துட்டு உங்கள் ம உங்கள் மனசை வந்து காமாக வச்சுக்கோங்க. அதனால் எந்த வித ஸ்ட்ரெஸ்ஸும் ஆகாமல் காமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பேபி தங்குறதுக்கு ரொம்பவே நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் ஸ்ட்ரெஸ்ஸை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அதிகமாக தண்ணி குடிக்கணும். நீங்கள் தண்ணி குடிக்காமல் விட்டிங்கன்னா உங்கள் உடம்பு வந்து சூடாகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நம்ம பண்ணுற சின்ன சின்ன தப்பு தான் நம்மளோட உடம்புல வந்து நமக்கே தெரியாமல் ஹார்மோன்ஸ் லெவலை வந்துட்டு அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும். அதனால் நான் ஒரு நாளைக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு மூணு லிட்டர் தண்ணி, அதாவது ரெண்டு மூணு லிட்டர் தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுங்கள். அதாவது கீரை வகைகள், பருப்பு வகைகள் ஃபுட்டெல்லாம் அதிகமாக எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு வந்துட்டு சாப்பாடு முக்கியமோ அந்த அளவுக்கு தூக்கமும் முக்கியம். நல்லா நீங்கள் நைட்லலாம் முழிச்சிருக்கக்கூடாது. அதனால் நீங்கள் வந்து நல்லா ஸ்லீப் இருக்கணும், தண்ணி இருக்கணும். அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நீங்கள் உங்களை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்கும்.